ஆறாவது பாசுரம். வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கணான் வெள்கி ஓட விரல்வாணன் வியந்தோள் வனத்தை துணித்து உகந்தான். பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அளவன் முகம் நோக்கி நள்ளி ஊடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. வள்ளி கொழுநன்னா யாரு புரியுதா? முருகப்பெருமான சொல்ற. வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு நிறைய படையோடு வந்தார். இந்த வாணனை காப்பாற்றுறதுக்கோசரம் சிவபிரான் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? நேசரிந்தான் கொடி கோழி கொண்டான், அவன் அந்த கோஷத்தை சொல்றார். மக்களாயன் எல்லாரும் சேர்ந்துன்னு சொல்லு, புரியுதா? வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கணான் வெள்கியோட தோற்று போய்விட்டார் சிவபிரான் அப்படின்னு சொல்றார். விரல் வாணன் வியந்தோள் வனத்தை, அவன் வனமாக இருக்கான், தோளே வனம், ஏன்னா 1000 தோள் இருக்கு, அதனால் அதை காடுன்னே சொல்றார். தோளுங்கிற காடை இவர் துணித்து உகந்தான், வாணாசுரத்தை சொல்றார். புரியுதா? இன்னொரு தரம் படிக்கிறேன். வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கணான் வெள்கி ஓட விரல்வாணன் வியல்தோள் வனத்தை துணித்து உகந்தான். பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அளவன் முகம் நோக்கி. தாமரப்பூ இருக்கு, அதில் படுத்துன்னு இருக்கு ஒரு அளவன்கிறது ஆண் நண்டு, அது படுத்துன்னு இருக்கு. அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய்னா பெரிய வாய், அதுக்கு பகுவாய் அளவன் முகம் நோக்கி, அந்த ஆண் நண்டின் முகத்தை நோக்கி நள்ளி ஊடும், பெண் நண்டு ஊடுறது, சண்டை போடுறது, காதல் காதல் சண்டை, புரியுதா? நள்ளி ஊடும் சண்டை போடுற வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. திருப்பி படிக்கிறேன். பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அளவன் முகம் நோக்கி நள்ளி ஊடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. படிக்கலாமா? வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கணான் வெள்கியோட விரல்வாணன் வியந்தோள் வனத்தை துகுத்து உகந்தான். பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அளவன் முகம் நோக்கி நள்ளி ஊடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. மிடையா வந்த வேல் மன்னர் வீய விசயன் துயர் கடவி குடையாவரை ஒன்றெடுத்து ஆயர் கோவாய் நின்றான் கூறாழிப்படையான். வேதம் 4 5 வேள்வி அங்கமாறு இசைகேள் நடையாவல்ல அந்தணர் வாழ் நரையூர் நின்ற நம்பியே விடையா வந்த வேல் மன்னர் வைய விசயந்தேர் கடவி. பாரத போரில் தேர ஓட்டுனதை சொல்கிற சாதாரண அர்த்தம் உங்களுக்கு. விடையானா தன்னுடன் சேராத மன்னர்கள் அழியும்படியாக பாரத யுத்தத்தில் விஜயனுடைய தேரை ஓட்டினான். குடையாவரை ஒன்றெடுத்து, வரை ஒன்றை ஒரு குடையாக எடுத்து ஆயர்கோவாய் நின்றான். ஆயர்களுக்கு கோவாய் அவன் மன்னனாக நின்றான். கூராழிப்படையான். அவனிடத்துல சக்கரம் ஆயுதம் அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுங்க? திருப்பி படிக்கிறேன். மிடையா வந்த வேல் மன்னர் வீய விசயன் தேர் கடவி குடையா வரை ஒன்றெடுத்து ஆயர் கோவாய் நின்றான் கூராழிப்படையான். வேதம் 4 5 வேள்வி அங்கமாறு இசையேழ். இதெல்லாம் அர்த்தம் சொல்ல தேவையில்லை, நமக்கு திருப்பி படிச்சிருக்கோம் நிறைய தரம். இதெல்லாம் நடையா வல்ல அந்தணர் வாழ். நடையான எப்போதும் ப்ராக்டிஸில் இருக்குது, என்றைக்கோ ஒரு நாள் சொல்கிறதெல்லாம் இல்லை, தினமுமே நடந்துருக்கு. அதனால நடையாவல்ல நடையாவல்ல அந்தணர் வாழ் நரையூர் நின்ற நம்பியே. படிக்கலாமா? விடையா வந்த வேல் மன்னர் வீக விசயந்தேர் கடவி குடையா வரை ஒன்றெடுத்து ஆயர் கோவாய் நின்றான் கூராழி படையான். வேத 4 5 வேள்வி அங்கமாறு இசையே நடையாவல்ல அந்தணர் வாழ் நடையூர் நின்ற நம்பியே. இந்த அங்கம் 6 வரலையும் சரி, இசை ஏழுனா பாடவும் செய்வா போல் இருக்கு. அதனால் ரொம்ப நல்ல மனசு இருக்கிறவான்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? திருப்பி திருப்பி சொல்கிறேன், இசை மேலே ஒரு பற்றும் இலக்கியத்து மேலே ஒரு பற்றும் இருந்தால் அவள் சந்தோஷமாக இருப்பாள் லைஃப் டைம் முழுக்க. புரிஞ்சுங்களா? அதுதான் இல்லை இல்லை அவள் வேதமும் படிக்கிறா, அப்புறம் பாடவும் செய்கிறாங்கிறது சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பாசுரம். பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார்களிற்று கழல் மன்னர் கலங்க சங்கம் வாய் வைத்தான். செந்தாமரை மேல் லயனோடு சிவனும் மனைய பெருமையோர் நந்தாபண்கை மறையோர் வாழ் நரையூர் நின்ற நம்பியே. பந்தார் விரலாள் பாஞ்சாலி, பந்தை வச்சுன்னு விளையாடுற பாஞ்சாலியான். அவள் சின்ன வயதில் இருந்தாலும் அப்படி எழுதியிருக்கார். என்ன உந்து மதகளிட்டெல்லாம் சொல்லுவார் பாருங்க, அதே பந்தார் விரலி தான். பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதப்போர் கந்தார்களிற்று கழில் அழல் மன்னர் கலங்க. கந்தார்னா கட்டுக்குள் நிற்காத அந்த யானைகள், அது மேலே வந்தார்கள் இந்த கடல் மன்னர்கள். கடல் மன்னர் காலில் கடல் போட்டிருக்கா, ரொம்ப பணக்காரா, ரொம்ப வசதி மிக்கவர்கள்ங்கிறது தான் கடல் மன்னர்னு போட்டோம். புரியுதா? கந்தார்களிற்று கடல் மன்னர் கலங்க சங்கம் வாய் வைத்தான். சகோஷோ தாத்ராஷ்டிரானாம் ஹிருதயானி விதாரயத்து அப்படின்னு பகவத்கீதையில் முதல் சாப்டரில் இருக்கும். சங்க கிருஷ்ணன் ஊதினா அப்பயே அவர்களுடைய இதயங்கள் எல்லாம் தெரித்து போயின அப்படிங்கிற மாதிரி சங்கம் வாய் வைத்தான் சொல்கிறார். புரிஞ்சுனடா? பாஞ்சஜன்யத்தை கிருஷ்ணன் ஊதின உடனே மகாபாரதத்தில் அவெல்லாம் அப்பயே தோற்று போயிட்டான். அப்புறம் சும்மா செத்தா சாமியால் தான் அர்ஜுனன் நடித்தான்ங்கிற மாதிரிலாம் சொல்லுவாள். புரிஞ்சுலடா? அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் சாப்டரில் இருக்குது. சகோஷோ தார்தராஷ்டிரானாம் ஹிருதயானி விதாரயத்து. விதாரயத்துனா பழக்கிறது, உழறதுன்னு கூட சொல்லலாம். சரி படிக்கிறேன். பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார்களிற்று கடல் மன்னர் கலங்க சங்கம் வாய் வைத்தான். செந்தாமரை மேல் லயனோடு சிவனும் மனைய பெருமையோர். பிரமனையும் சிவனையும் ஒத்த பெருமையர்கள் அர்த்தம். அந்த மாதிரி அவ்வளவு நல்லவர்களாம் அவர்களாம். புரிஞ்சுங்களா? செந்தாமரை மேல் அயனோடு, அவ தாமரை மேலே இருக்கா, செந்தாமரை மேல் போட்டார். அயனோடு சிவனும் ஒத்த பெருமையர்கள். செந்தாமரை மேல் அயனோடு சிவனும் அனைய பெருமையோர் நந்தா வன்கை மறையோர் வாழ். நல்ல இரக்கமுடையவர்களால் அவர்கள். புரிஞ்சுங்களா? படைத்தலையும் அழித்தலையும் செய்ய வல்லவர்கள்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். முதல் லைன்லேருந்து அயன் படைக்கிறான், சிவன் அழிக்கிறான் இருக்கு பாருங்க. அவர்கள் படைக்கவும் செய்வார்கள், அழிக்கவும் செய்வார்கள். ஆனால் கருணை மிக்கவர்கள், அப்படிப்பட்டவர்கள் இருக்கும் நரையூர் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா? நந்தா வன்கை மறையோர் வாழ் நரையூர் நின்ற நம்பியே. படிக்கலாமா? பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார்களிற்று கடல் மன்னர் கலங்க சங்கம் வாய் வைத்தான். செந்தாமரை மேல் லயனோடு சிவனும் மனைய பெருமையோர் நந்தா வன்கை மறையோர் வாழ் நம்பியே. இந்த பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்துன்னு அந்த ரெண்டு லைன் இருக்கு பாருங்க. அதிகமாக பிரவச்சனத்துலலாம் யூஸ் பண்ணுற எக்ஸ்பிரஷன் உங்களுக்கே வந்திருக்குப்பா மனசில், அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார் திருமங்கை ஆழ்வார். புரிஞ்சுக்கணும். அடுத்த பாசுரம் போலாமா? ஆறும் பிறையும் மரவமும் அடம்பும் சடை மேல் அணிந்து உடலும் நீரும் பூசி ஏறு ஊரும் இறையோன் சென்று குறையிறப்ப மாறொன்றில்லா பாசுநீர் மறை மார்பகலத்து அளித்துகந்தான் நாரும் பொழில் சூழ்ந்து அழகாய நறையூர் நின்ற நம்பியே. ஆறும் பிறையும் அரவமும், அர்த்தம் புரியுது. கங்கையை வச்சுட்டு இருக்கார் சிவன், பிறைனா சந்திரனை வச்சுட்டு இருக்கார், அரவம்னா பாம்பு இருக்கு, அடம்பும்னா அடப்பம்னு ஒரு பூ அதையும் வச்சுட்டு இருக்கார். இப்படிப்பட்ட இவைகளெல்லாம் இருக்கிற முடியை உடையவர் சிவபிரான். அது அப்படி எழுதுறார். ஒன்னா பாருங்க. ஆறும் பிறையும் அரவமும் அடம்பும் தடை மேல் அணிந்து உடலம் நீரும் பூசி, திருநீர் பூசின்னு இருக்கார், உடம்புல சாம்பலை பூசின்னு இருக்கார். நீரும் பூசி ஏறு ஊரும், எருது மேலே ஊறார் அந்த சுவாமி. இறையோன், இப்படிப்பட்ட இறையவன் சென்று குறையிறப்ப, பெருமாள்கிட்ட போய் எனக்கு இந்த குறை இருக்குன்னு சொன்னார். உங்களுக்கு அர்த்தம் புரியுது? இதுவரையிலும் இன்னொரு தரம் படிக்கிறேன். ஆறும் பிறையும் அரவமும் அடம்பும் சடை மேல் அணிந்து உடலும் நீரும் பூசி ஏறு ஊரும் இறையோன் சென்று குறையிறப்ப மாறொன்றில்லா வாசுநீர் மறைமார்பகலத்து அழித்துகந்தான். அவர் பெருமாள் திருமால் என்ன பண்ண, தன்னுடைய மார்பிலிருந்து ஒரு சொட்ட நீரை அந்த கபாலத்து மேலே தெளிச்சார், அவருடைய சாபம் தீர்ந்ததுன்னு கதை. அதைத்தான் இப்படி எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்கார்? மாறொன்றில்லா வாசநீர். இதற்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு விஷயம் இல்லை, அப்படிப்பட்ட நீர் அது. மாறினா இதுக்கு வேறு கிடையாது. மாறொன்றில்லா வாசநீர் மறை மார்பகத்து அழித்து உகந்தான் நாரும் பொழில் சூழ்ந்து அழகாய நறையூர் நின்ற நம்பியே. படிக்கலாமா? ஆறும் பிறையும் அடவும் அடம்பும் தடை மேல் அணிந்து உடலும் நீரும் பூசி ஏறும் ஊர் இறையோன் ஏறு ஊரும் இறையோன்.
அரும் பிறையும் அரவமும் அடம்பும் சடைமேலணிந்து உடலும் நீரும் பூசி
புரியுதா? சென்று குறையிறப்ப படிங்க. சென்று குறையிறப்ப மாறொன்றில்லா பாசநீர் மறைமார் பகலத்து அழித்துகந்தான் நாரும் பொழில் சூழ்ந்து அழகாய நறையூர் நின்ற நம்பியே.
சென்று குறையிறப்ப அளித்துகந்தான்.
நன்மை உடைய மறையூர் வாழ் நறையூர் நின்ற நம்பியை கன்னி மதில் சூழ் வயல் மங்கை கலியன் ஒலிசை தமிழ் மாலை பன்னி உலகில் பாடுவார் பாடு சாரா பழவினைகள் மன்னி உலகம் ஆண்டு போய் வானோர் வனாழ்வோர் வணங்க வாழ்வரே. நன்மை உடைய மறையோர் வாழ், நல்ல குணங்களை உடைய மறையவர்கள் வாழ்கின்ற நறையூர் நின்ற நம்பியை. ஒன்றும் கஷ்டம் இல்லை. கன்னி மதில் சூழ் வயல் மங்கை. கன்னி மதில்னா ஒரு குறையும் இல்லாத மங்கை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மதில், அப்படி தான் இருக்கும். சில உடஞ்சிருக்கும், ஒரு கல் விழுந்திருக்கும், ஒட்டி வச்சிருப்போம், அப்படிலாம் இல்லை. அதான் கன்னி மதில் சூழ், கன்னி மதில் சூழ் வயல் மங்கை, நல்ல வயல்லாம் சூழ்ந்திருக்கு. மங்கைனா அந்த திருமங்கைங்கிற அவரோட ஊர். கலியன் ஒலி செய் தமிழ் மாலை, திருமங்கை ஆழ்வார் செய்த இந்த தமிழ் மாலை. பன்னி உலகில் பாடுவார், அதை படித்து அனுபவித்து பாடுவார் பாடு. அவர்கள் பக்கலில் சாடு பழவினை சாரா பழவினைகள், பழவினைகள் சாரா பழவினைகள் சேராது. அப்படின்னா நான் பழைய வினைகளினுடைய இம்பேக்ட் எல்லாம் அழுத்தமெல்லாம் உங்கள் மேலே இருக்காதுன்னு அர்த்தம். அதுலேருந்து ஃப்ரீ ஆகிடுவீங்க நீங்கள், அதனோட எஃபெக்டெல்லாம் இருக்காதுன்னு அர்த்தம். திருப்பி படிக்கிறேன். பன்னி உலகில் பாடுவார் பாடு சாரா பழவினைகள் மன்னி உலகமாண்டு. இந்த உலகத்தில் நிலையா நின்று இந்த உலகத்தை ஆள போகிறான். ஆண்டு போய் வானோர் வழங்க வாழ்வரே. மேலே போனால் நிச்சயம் இந்த ஊரை விட்டு நாம் போயாகணும் இன்றைக்கி ஒரு நாள். அதனால் போய் வானோர் வணங்க வாழ்வரே. கஷ்டமாக படிக்கலாமா? நன்மை உடைய மறையோர் வாழ் நறையூர் நின்ற நம்பியை கன்னி மதில் சூழ் வயல் மங்கை கலியன் ஒலிசை தமிழ் மாலை.
நன்மை உடைய மறையோர் வாழ் நறையூர் நின்ற நம்பியை கன்னி மதில் சூழ் வயல் மங்கை கலியன் ஒலி செய்த தமிழ்மாலை மன்னி உலகில் பாடுவார் பாடுவார் சாரா பழவினைகள் மன்னி உலகம் ஆண்டு போய் வானோர் வணங்க வாழ்வாரே.
நல்லா நல்லா இப்படிங்க, இப்படி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பன்னி உலகில் பாடுவார் பாடு சாரா வினைகள் மன்னி உலகமாண்டு போய் வானோர் வணங்க வாழ்வாரே.